வணக்கம். இன்று வெள்ளரி பழ நன்மைகளை பற்றி பார்ப்போம். வெள்ளரி பழம் கோடைக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு பழமாகும். இந்த பழம் உடலுக்கு பல நன்மைகளை தருகின்றது. இது உடல் சூட்டை குறைக்கும், மலச்சிக்கல், உடல் பருமன், ஆதி சர்க்கரை போன்ற நோய்களை நன்மை பயக்கும், உடலுக்கு அதிக அளவு நீர்ச்சத்தையும் அளிக்கும், கண்களின் புண் மற்றும் வீக்கத்தையும் குறைக்கும், சோர்வை போக்கி புத்துணர்வு தரும், வாதத்தையும் பித்தத்தையும் குறைத்து உடலை மேம்படுத்தும், நெஞ்சு எரிச்சல், வயிற்று புண்ணுக்கு அருமருந்து, ஆண்களுக்கு புரோஸ்டேட் வீக்கத்தில் குறைக்கும், சிறுநீரக வியாதி வராது, சிறுநீரக கல்லை கரைக்கும், மேலும் எலும்புகளை வலிமையாக்கும், இதய சம்பந்த நோய்களுக்கும் அருமருந்து, தோல் நோய்களுக்கு நன்மை புரியும், கேன்சரை தடுக்கும் ஆற்றல் வெள்ளரி பழத்துக்கு உண்டு. இதில் vitamin K, B, B1, B6, potassium, folate, copper, magnesium மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்து உள்ளது. மேலும் இது மலச்சிக்கலையும் தவிர்க்கின்றது. இனிப்பு சுவை இல்லாமல் மாவு போல் இருப்பதால் இதை சர்க்கரை நோயாளிகள் அதிகம் சாப்பிடலாம். மேலும் வெள்ளரி பழத்தில் அடினோசின் என்ற வேதிப்பொருளானது இரத்தத்தை மென்மையாக்கும் பண்புகளை கொண்டது. இதனால் இதயத்தை காக்கும், இதய பிரச்சனையிலிருந்து நமக்கு தீர்க்கும் தன்மை உடையது. மேலும் மன அழுத்தத்தை குறைக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.